நம்ம தாவா செய்யறது நான் ஒரு முஸ்லிம் என்ற வகையில் எனக்கு கடமை, உங்கள் ஒவ்வொருவருக்கும் கடமை அது. ஹிதாயத் கொடுப்பது உங்களுடைய கையில் உள்ளதல்ல. இந்த உலகத்தில் வந்த நபிமார்கள் எல்லோரும் சொன்ன செய்தி அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கிறான். இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததஅது வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ். என்னால் முடியுமானவரை சீர்திருத்தத்தை தான் நான் விரும்புகிறேன். ஆக்கள் திருந்தணும் என்று தான் விரும்புகிறேன். நான் ஹுத்பா ஓதினா தொழ தொழாதவர்கள் தொழணும். நான் ஹுத்பா ஓதினா வட்டி வாங்குறவன் விடணும். நான் ஹுத்பா ஓதினா ஜக்காத்து கொடுக்காதவன் கொடுக்கணும். இதான் என்ற டார்கெட். ஆனால் வமா தௌஃபீக் இல்லா பில்லா, அப்படி ஆக்குறது அல்லாஹ்வோட கையில் உள்ளது. அப்ப எந்த கையில் இல்லை. எனவே என்னுடைய கடமையை நான் செய்கிறேன் என்கிற ஒரு திருப்தி வர வேண்டும். இரண்டாவது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு. உங்களில் சிறந்தவர் குர்ஆனை தானும் கற்று மற்றவருக்கு கற்றுக் கொடு சிறந்தவர் அல்லாஹ் கிட்ட. இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலா முஅல்லிமின் நாஸில் கைர். மக்களுக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்கிறாரே அவர் மீது அல்லாஹ் ஸலவாத்து சொல்கிறான், மலக்குகள் ஸலவாத்து சொல்கிறார்கள். இது தெரிஞ்சா இருக்க மாட்டோம். இது இந்த ஹதீஸ சரியான உயிரோட்டத்தோடு ரசூலுல்லாவை நேசிக்கிற ஒரு மனிதன், மறுமையை விசுவாசிக்கக்கூடிய ஒரு முஸ்லிம் இந்த ஹதீஸின் அர்த்தத்தை சரியாக புரிந்து கொண்டால் தஅவா செய்வதை அவனுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு கட்டத்திலும் விட மாட்டான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீ ஒரு மனிதனுக்கு ஒரு நல்லதை சொல்லிக் கொடுத்தால் உன் மீது அல்லாஹ் ஸலவாத்து சொல்கிறான், உன் மீது மலக்குகள் ஸலவாத்து சொல்கிறார்கள். அல்லாஹ் அக்பர். நமக்கு என்னன்னா கிரவுடு வேணும், பாராட்டு வேணும். உங்களை எல்லாரையும் திருப்திப்படுத்தினால் எந்த ஸ்டைலில் தான் நாம் பேசலாம். இஸ்மாயில் சலஃபி அவர் ஸ்டைலாம் பேசலாம், நியாஸ் ராஜா அவர் ஸ்டைலாம் பேசலாம். உங்களுடைய ஸ்டைலுக்கு பேசணும்டா இப்போ நீங்கள் நூறு பேருன்னா நான் நூறு ஸ்டைலில் பேசணும். எனக்கு அது அவசியம் இல்லை. நீங்கள் புரியக்கூடிய மொழியில் தெளிவாக நான் பேச முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் எந்த நீயத் வந்து உங்களை திருப்திப்படுத்துவதல்ல. அப்ப தாவாவில் ஈடுபடக்கூடியவர்கள் சோர்வடைவதற்கு காரணங்களில் மிக முக்கியமான ஒன்று இர்தா உன்னாஸ், மனிதர்களை திருப்திப்பட நினைப்பது. அறிஞர்கள் சொல்லுவார்கள், இர்தா உன்னாஸ் காயத்துன் லா துத்ரக், மனிதர்களை திருப்திப்படுத்துவது என்பது சாத்தியமே இல்லை என்றார். நமக்கு பெற்ற தாய்க்கு உலகத்தில் ஒரு மனிதன் கூடுதல் அன்புண்டா தாயோட தான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க மூணு தடவை. அல்லாஹ் குர்ஆன்ல அடுத்ததாக அல்லாஹ்க்கு அடுத்ததாக நன்றிக்குரியவர்கள் பெற்றோர் என்றான். அந்த பெற்றோர்ல முதல் நிலையில தாயை சொல்றான். இந்த தாயால் தான் பெற்ற பிள்ளைகளை திருப்திப்படுத்த முடியவில்லை.
ஒரு பெண்ணால் தன்னுடைய கணவனை திருப்திப்படுத்த முடியவில்லை, ஒரு கணவனால் தன்னுடைய மனைவியை திருப்திப்படுத்த முடியவில்லை, தன்னுடைய பிள்ளைகளா பெற்ற பிள்ளைகளால் தன்னுடைய பெற்றோரை திருப்திப்படுத்த முடியவில்லை. கொஞ்ச நேரத்துக்கு தான் எல்லாம். மனிதர்கள் ஃபுல்லாக திருப்தி அடைய மாட்டார்கள், அது மனித இயல்பு. அது மாஷா அல்லாஹ் இன்றைக்கு நல்ல சமையல் நல்லா சமைச்சிங்கன்னு சொல்லி நாளைக்கு என்ன சொல்லுவான்? போர் அடிக்குதுன்னு. அதே ஸ்டைலில் தான் நான் சூப்பர் ரெஸ்டாரண்ட்னு சொல்லுவான் பிள்ளைகள். அப்போ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கே போக மாட்டேன் வாப்பான்னுவாங்க. திருப்தி என்பது நம்மகிட்ட இல்லை, அப்படி அல்லாஹ் படைக்கலை நம்மளை, கொஞ்சம் கொஞ்சம் நாளைக்கு தான். அப்போ நமக்கு யாருடைய திருப்தி தேவைன்னா அல்லாஹ்வோட திருப்தி. இப்போ அல்லாஹுடைய திருப்தியை நாடி தாவா செய்தால் இன்ஷா அல்லாஹ் தாவாவில் சோர்வு வராது. அடுத்த தாவாவை சொல்லக்குள்ளே இல்லாமல் அல்லாஹ் சொல்ற வாச வசனங்களை கவனிங்க. உதுஉ இலா சபீலி ரப்பிக், உன்னுடைய ரப்பின் வழியின் பக்கம் அழைப்பீராக. குல் ஹாதிஹி சபி சபீலி அதுஉ இலல்லாஹி அலா பசீரா, அல்லாஹ்வின் பக்கம் நான் அழைக்கிறேன். தாவான்றது அல்லாஹ்வோட பக்கம் அழைக்கிறோம், நம்முடைய ஜமாத்துக்கு இல்லை. தௌ ஜமாத், ஜமாத் இஸ்லாமி, தப்லீக், சூஃபி இல்லை. கால் அல்லாஹ் கால ரசூலுல்லாஹ். எனக்கு சந்தோஷம் வரணும் குர்ஆன் தௌஹீதில் ஆக்கள் கூடன்றது சந்தோஷம் இல்லை. தௌஹீதுக்குள் இருப்பவர்கள் அல்லாஹ்வை சரியாக புரிந்திருந்தால் தான் எனக்கு சந்தோஷம் வர வேண்டும். நம்ம என்னென்றால் இப்ப இன்றைக்கு சில நேரங்களில் மக்கள் சில விஷயங்களை பிழையா புரிஞ்சிருப்பாங்க. முதல்ல அப்படித்தான் இருந்துச்சு. இப்போ ஷாஃபி மதஹப்னு சொல்லி பிழையா புரிஞ்ச மக்கள்கிட்ட போய் நம்ம அது பிள்ளைன்னு சொன்னோன்னா அவங்க கோவிக்கிறாங்க. அதுக்காக நம்ம சொல்லாம விடலாமா? அதே போல இப்போ தௌஹீத் என்று புரிஞ்சிருக்கிற மக்கள் தௌஹீத் மக்கள்கிட்ட இருக்கிற தவறுகளை நம்ம சுட்டி காட்டக்குள்ள அவங்க கோவிக்கிறாங்க. இதுக்காக நான் தாவா விட்டு சோர்வு அடைஞ்சு போக இயலாது. நான் தௌஹீத் மக்களை திருப்திப்படுத்துவது என்னுடைய நோக்கம் அல்ல, அரசாங்கத்தை திருப்திப்படுத்துவது என்னுடைய நோக்கம் அல்ல, பணக்காரர்களை திருப்திப்படுத்துவது என்னுடைய நோக்கம் அல்ல, பள்ளிவாசல் நிர்வாகிகளை திருப்திப்படுத்துவது என்னுடைய நோக்கம் அல்ல. தாவாவில் ஈடுபடுகிற என்னுடைய நோக்கம் ரப்புல் ஆலமீனுடைய திருப்தி என்று மாறினால் தாயிகளிடத்தில் சோர்வு வராது. இப்படி தாவாவில் சோர்வு வருவதற்கு நிறைய காரணங்கள் இருக்கின்றன. இருந்தாலும் அவற்றையெல்லாம் பேசுவதற்கு நேரம் இடம் தராது. சுருக்கமாக இந்த ரெண்டு விஷயங்களை இந்த இடத்துல பதிவு செய்திருக்கிறேன். ஒன்று, சோர்வுக்கு காரணம் ஃபித்னா. நம்ம வாழக்கூடிய இந்த ஃபித்னாவான சூழல் ஒரு காரணம். தாயிகளாக ஒவ்வொரு முஸ்லீமும் இருக்க வேண்டும். எனவே ஒவ்வொரு முஸ்லீமும் ஃபித்னாவிலிருந்து தன்னை தூரமாக்க முயற்சி செய்ய வேண்டும். இரண்டாவது, தாவாவில் நாம் டார்கெட் பண்ண வேண்டியது அல்லாஹுடைய திருப்தி, அடியார்களுடைய திருப்தி அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் அவனுடைய மார்க்கத்தை சரியாக புரிந்து அந்த மார்க்கத்தில் உறுதியாக இருப்பதற்கு தௌஃபீக் செய்ய வேண்டும். அதே போல இந்த மார்க்கத்தை மௌத்து வரைக்கும் ஏனையோருக்கும் எத்தி வைக்கக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் சேர்த்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த வாய்ப்பை தந்த பள்ளிவாசல் நிர்வாகத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.